அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நமக்கு நேரங்காலம் ஒண்ணும் சரியில்லை, அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது.
அவனுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்போ நம்மளை நம்மளுடைய திறமையை வளர்த்திக்கிட்டோம்னா போதும்.
போதும்.
இன்னும் நம்மளை வேணா பார்த்து நம்மளே பொறாமப்பட்டுக்கலாம். அடே எந்த அளவுக்கு.
அவ்வளோதாங்க.
அன்பே சிவம். அனைவரையும் agalayam YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்முடைய நண்பர் வந்து ரகுபதி அவர்கள் நம்முடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கு ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோங்க. எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொறாமை. இன்னைக்கு பொறாமை குணம் வந்து ஒரு பெரிய நோய்ங்க. சொல்லப்போனா பொறாமை வந்து இருக்கல என்ன சொல்றீங்க, மற்ற எல்லா நோய்களையும் கூட கம்பேர் பண்ணும்போது அதையெல்லாம் கூட குணப்படுத்திடலாம். இந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பெரிய கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பாக இருக்கிறது. இப்போ அதை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றது. ஏன்னா பொறாமை நமக்குள்ளே இருக்கு. நம்ம சொல்றோம், ஏன்னா அவனுக்கு தான் பொறாமை, அவங்களுக்கு பொறாமை, மத் மற்றவங்களை சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? எல்லாத்துக்குள்ளேயும் ஏதோ ஒரு மூலையில கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் இல்லையா? அதையே சரி செய்து அதிலிருந்து மீண்டு வருவது, அதை எப்படி மாற்றுவது அப்படிங்கிறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறேங்க. இந்த பொறாமை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாங்க
ரகு சார், நீங்க சொல்லுங்க, இந்த பொறாமை குணம் அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு பேசலாம்.
சார். பொறாமை அப்படின்னா அது மனிதத்துக்கு உண்டான விஷயம்தான் சார்.
ம், இயல்பாவே இருக்கும், பொறாமை இல்லாம வாய்ப்பு இல்லை.
அது இயல்பாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் சார். எதுவுமே எல்லா விஷயத்திலும் இருக்குது சார்.
ஆமா, இது ஆண்களோ பெண்களோ ஒன்றும் பாகுபாடு இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கும்.
எல்லா விஷயம் அல்ல, எல்லா பொறாமைங்கிறது அது எல்லாத்துக்கும் ஒன்று தான்.
ஆமா, பொறாமை இது இருக்கு.
ஆமாம்,
ஆஹ் எப்பன்னா நம்ம மற்றவங்களோட எப்ப கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ, எப்ப உங்களை உங்க கூட நான் என்னை கம்பேர் பண்ணிக்கிறேன், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஏதோ ஒன்று எந்த விஷயத்திலேயாவது நம்ம கம்பேர் பண்ணாம இருக்கிறது இல்லை.
கண்டிப்பாக சார். கரெக்ட். எல்லா எல்லா விஷயத்தும் இருக்குது.
அப்ப கம்பேரிசன் வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா பொறாமை என்பது வந்துடும். நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு இயல்பு குணமாவே இருக்கு.
வந்துடுது, வந்துடுது, இருக்கு.
பொறாமை இருந்தா தப்பு இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக சார்.
பொறாமை வந்து ஒரு அளவா இருந்தா தப்பு இல்லை.
தப்பு இல்லை, அது அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமா போகும்போது ஒரு அந்த பொறாமை தீனே சொல்லுவாங்க. பொறாமை குணத்தை பொறுத்த வரைக்கும் தீன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
தன்னையும் அழிக்கும்.
ம்
நீங்க யாரை நினைச்சு பொறாமைப்படுறீங்களோ அவங்களுக்கும் பாதிப்பு தான் இல்லைங்களா?
மாதிரி கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அப்போ இந்த பொறாமை குணம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ரொம்ப சில்லியான விஷயங்களுக்கெல்லாம் பொறாமைப்படுறாங்க.
பொறாமை தாங்க சார் எல்லா விஷயத்திலும். வண்டி நிறுத்தினா இவன் ஏன் இந்த வண்டி தள்ளி நிறுத்தியிருக்கான், நம்ம வண்டியை நிறுத்தக்கூடாது, இது ஒரு பொறாமை.
ஆமா ஆமா, இவன் இவன் தான் இந்த இந்த இடத்துல நிறுத்தணுமா, ஏன் நம்ம நிறுத்தக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்க்கிங்ல கூட வந்து ஒரு பொறாமை, ஒரு ஈகோவை வந்து ஒரு பெரிய விஷயமா கொண்டு வந்துருது இந்த பொறாமை அப்படிங்கிறது வந்துங்க.
இந்த இடத்துல நிறுத்தணுமா, நம்ம நிறுத்தக்கூடாதா, எல்லா பொறாமை வந்துடுது, வந்துடுது சார், வந்துடுது, வந்துடுது, வந்துடுது.
இப்ப இதில் வந்து நம்ம முடிந்த வரைக்கும் ஒரு ஆறு பாயிண்ட்ல இதுக்கான தீர்வு காண போறோங்க. ஆறு விஷயங்களை வந்து பேச போறோம்.
சரி, சரிங்க சார்.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா வந்து இப்போ முதல் பாயிண்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை விட வந்து அவங்க ஏதோ ஒரு விதத்துல கம்பேரிசன்ல அதிகமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக சார்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
இப்போ ஒரே மாதிரி காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம்.
ஒரே இதில் வந்து ஒரே இதில் தான் இருந்தா கூட, தகுதிகள் ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா இருந்தா கூட, படித்தது ஒன்று தான், ஒரே காலேஜ் தான், ஒரே டிபார்ட்மெண்ட்ல படிச்சுட்டு வெளியில வர்றான்.
ஒரே காலேஜ்
சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நமக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கும்போது பொறாம வந்துடுது இல்லைங்களா?
கிடைக்கல. கண்டிப்பாக பொறாமை சார் வந்துடுது சார்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்படியோ வந்து அதிகமாக இருக்கிறான், அவன் மட்டும் எப்படி இவ்வளவு அதிகமாக சம்பாதிக்கிறான் இல்லைங்களா?
ஆமாங்க. கண்டிப்பாக சார். அதே தான் சார்.
அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருது.
கண்டிப்பாக வந்துடுது.
அப்போ இந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணுங்க இல்லையா?
தவிர்க்கணும் கூட.
இது கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில ஆஃபீஸ் இதுலாம் பாருங்க, ப்ரொமோஷன் இதெல்லாம் பாருங்க, தகுதி குறைந்த ஒரு நபருக்கு ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார். இருக்கும்.
இவருக்கு வந்து அந்த இதை செலக்ட் பண்ணிருக்க மாதிரி இல்லைங்களா?
தகுதி இருந்து கிடைக்காது, கிடைக்காது.
அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நமக்கு நேரங்காலம் ஒன்றும் சரியில்லை, அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது.
கண்டிப்பாக சார். ஓ இல்லை, அவனுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னை விட தகுதி குறைவுன்னு நினைக்கிறார் இல்லைங்களா?
கண்டிப்பாக. குறைவு. கண்டிப்பாக சார்.
அப்போ இந்த இடத்துல பொறாமை அதனாலே வருது.
வருது வருது.
நினைச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் அவரவருக்கு உண்டான ஒரு தகுதி இருக்குமே இல்லையா?
ஆமாம் சார். இருக்கு இருக்கும். கண்டிப்பாக இருக்குது சார்.
இல்லையா?
இருக்கும்.
இப்ப நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஃபோட்டோகிராஃபர்.
போட்டோகிராஃபர், வீடியோங்க ரெண்டு செய்யறீங்க அப்படின்னா, இந்த உங்களுடைய ஃபீல்டுலயே வந்து பாருங்க, நீங்க உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு.
ரெண்டுமே சார். ரெண்டு சார். கண்டிப்பாக சார்.
நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி பண்ண முடியாது, ஒரே வேலை தான்.
ம் பண்ண முடியாது, பண்ண முடியாது,
உங்களை செ நீங்க செய்துட்டு இருக்கிற மாதிரியான திறமையே ஒரு வேலை, அதே மாதிரி உங்க நண்பர்களா யாரும் செய்ய மாட்டாங்க.
செய்ய முடியாது.
அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ரகு மட்டும் எப்படி எவ்வளவு டேலண்டா பண்றாரு, இல்ல அவர்கிட்ட மட்டும் நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா?
பண்ணாரு. அதே தான் போடுறாங்க. கண்டிப்பாக நினைக்கிறாங்க சார்.
நினைப்பாங்க, நினைக்கிறாங்க.
இது ஃபேக்ட், உண்மை.
உண்மை உண்மைதானே அது உண்மை.
இது இப்போ வரைக்கும் உண்மைதான்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தன்னை விட வந்து அப்ப உங்களுக்கு வந்து ஏதோ திறமை கம்மிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க நினைச்சுக்கிறாங்க
கம்மிங்க மாதிரி நினச்சிக்கிறாங்க. நம்மளுக்கு இருந்து நமக்கு இல்லை, ஆனால் அவனுக்கு எல்லா இதுவுமே கிடைக்குது.
இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அவரவர் தகுதிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குது.
கிடைக்குது.
திறமை இருந்தா அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உண்டு.
கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
ஆனா அதை புரிஞ்சுக்காம என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தான் எல்லாம் கிடைக்குன்னு நினைக்கிறாங்க. இது பொறாமைக்கு ஒரு காரணங்க ஆச்சுங்களா?
பொறாமை உண்மைங்க. உண்மை.
இது வந்து ரெண்டாவது காரணங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, அதிகமான எதிர்பார்ப்பு
எதிர்பார்ப்பு உண்மைதான் சார்.
இல்லைங்களா? ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கிறதாங்க இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பாருங்க, இப்ப தோராயமா ஒரு மனிதனுக்கு ஒரு மாசம் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா இந்த இந்த ரேஞ்சில் வருமானம் வந்தா நம்ம மற்ற எல்லா இதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லைங்களா?
சமாளிக்கலாம் இருக்கும்.
இப்ப நான் சொல்றது ஒரு அவரேஜா ஒரு வருமானம் இருந்தா இது எல்லாத்தையும் நம்ம வந்து சர்வைவல் ஆகலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பாக சார். வ பண்ணிக்கலாம். சரி.
ஆனா நம்ம மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் டார்கெட் பண்றோம் இல்லைங்களா? எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அது நிறைவேறாத போது வந்து பொறாமை வந்துடும்.
எதிர்பார்ப்பு தான் சார். போகிறாங்க உண்மைதாங்க.
அப்ப அந்த இதை யார் அச்சீவ் பண்றாங்களோ அவங்க மேல எல்லாமே பொறாமை வருது.
இருக்கும் இருக்கும். பொறாம
அப்ப இவங்க மட்டும் ஏதோ ஏதோ கோல்மால் பண்றாங்கனால யோசிக்க வைக்குது இல்லைங்களா?
பண்ணுறாங்க. ஆமாம், பலது யோசிப்பாங்க. கண்டிப்பாக.
ஒரு சாதாரண எண்ணம், இந்த சின்ன பொறாமை பாருங்க வேற மாதிரி எல்லாம் யோசிக்க வைக்குது, ஒரு மனிதனையே தப்பாவெல்லாம் யோசிக்க வைக்குது இல்லைங்களா?
வேற கண்டிப்பாக சார். வைக்க வைக்கும் சார்.
அப்ப பொறாமை இந்த குணம் வந்து இதையும் வந்து நம்ம ஓவர் கம் பண்ணிருந்தீங்க.
ஆமாம் சார்.
நாலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இருக்கணும், ரொம்ப சில்லியான விஷயங்களுக்கெல்லாம் பொறாம போறது. இப்ப சில பேர்லாம் பாருங்க, படுத்தா தூங்கிடுவாங்க, எப்படி தூக்கமே வராது.
கண்டிப்பாக சார். சில பேர் தூக்கம்
பாருங்க, என்ன இவனெல்லாம் வந்து இவனுக்கெல்லாம் தூக்கம் உடனே வந்து, இதுக்கெல்லாம் கூட பொறாமப்படுற ஆட்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா?
தூக்கம் வருது. கண்டிப்பாக சார்.
படுத்த உடனே தூக்கம் வருது, ஆனா நமக்கு வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குது.
சில பேர் பாருங்க, சாப்பிட்றது பாருங்க, ரொம்ப திருப்தியா சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
சாப்பிட்றாங்க.
பொதுவா ஒருத்தர் சாப்பிட்றத கண்ணில் வேடிக்கை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
நம்ம நம்ம தட்டுல என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிடணும், அதை திருப்தியா சாப்பிடணும்.
அது மட்டும்தான் இப்போ சாப்பிடும்.
ஆனா சில பேருங்க என்னம்மா சாப்பிட்றோம் பாரு இப்போ பார்க்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் கண்ணு வைக்கிற ஆளு இதுக்கெல்லாம் பொறாமப்படுறாங்க.
அப்பயே கண்டிப்பாக கண்ணு வைக்கிற இருக்கு. படுறாங்க படுறாங்க சார்.
இவ்வளவு சில்லியாவா நடந்துக்குவாங்க கேட்டா அப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க நடந்துக்கிறாங்க ஆச்சுங்களா.
நடந்துக்கிறாங்க நடந்துக்கிறாங்க.
இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அன்புங்கிறது குறைஞ்சு போச்சுங்க எனக்கு இல்லைங்களா?
உண்மைதான் சார். அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க சார்.
அன்பு குறைஞ்சு போனதுனால நமக்கு எல்லாத்து மேலேயும் பொறாமை வருது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க உங்க வீட்டால இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர், நண்பர்கள், உறவினர்கள், இது மாதிரி எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா, அன்பா பார்த்தீங்கன்னா பொறாமை வராது.
ம் ம் கண்டிப்பாக வராது.
பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, பாவம் அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும்பா அப்படிதான் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கட்டும். கண்டிப்பாக சார்.
அன்பு இருந்தா தான் அந்த வார்த்தை வரும்.
வரும்.
ஆனா இன்னைக்கு என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அவன் நம்ம கெட்டாலும் பரவாயில்ல அவன் கெடணுங்கிற அளவுக்கு பொறாமை வந்துருச்சு.
கேட வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன ஒரு அண்ணன் தம்பிகளாவே இருந்தா கூட யாரு வந்து ஹைட்டா இருக்கு, யாரு வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வெல் செட்டில்டா இருக்கிறாங்க, அதுல தான் பாக்குறாங்க.
பொறாம வந்துருச்சு. அப்படிதான் அப்படிதான் சார். ம் அதை பார்க்குறாங்க.
ஒரு வீடு, வாசல், காரு, இந்த மாதிரி லக்ஸுரியா இருக்கிறதுல, ஆமா, இதையெல்லாம் வச்சுட்டு கூட பொறாமப்படுறது.
ம் சொசைட்டியில் பாட்டுக்கலாம்.
இதுல என்ன ஆகுது கேட்டீங்கன்னா, அன்பு என்பது மிஸ்ஸிங் ஆகி போச்சு, மிஸ்ஸிங் இல்லைங்களா?
இல்லை கடை மிஸ்ஸிங். கண்டிப்பாக சார்.
அப்ப பொறாமை வந்து மேலும் மேலும் அதிகமாயிட்டா போகுது இல்லைங்களா?
அதிகம்தான் ஆகுது.
அப்ப இது முற்று பெறாத போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீ யாரை கொல்லுன்னு கேட்டீங்கன்னா உடன் இருந்து கொல்லும்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
பொறாமையில இருக்கிறாங்க இல்லையா, பொறாமைப்படக்கூடிய மனிதனை தான் முதல்ல கொல்லும்
ஆமாங்க. ஆமாம் சார்.
இல்லைங்களா?
உண்மைதான் சார்.
நீங்க யாரை நினைச்சு பொறாமப்படுறீங்க அவங்களுக்கு பாதிப்பு வருதோ இல்லையோ ரெண்டாவது, ஆனா ஆமா பொறாமையில் இருக்கிறவங்களை தான் அதிகமா பாதிக்கும்.
அது நம்ம தான் பொறாம போகிறோம்.
அப்ப அதனால இதுக்கான சொல்யூஷன் வந்து அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோங்க.
சரி.
அப்ப நீங்களே ஏற்கனவே சொல்லிட்டீங்க, பொறாமை ஒரு இயல்பான குணம்.
கண்டிப்பாக. இயல்பானது.
ஆனா அது அளவுக்கு மீறி போயிடக்கூடாது இல்லையா? அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி.
ஆமாம் சார். நன்றி.
அப்ப இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுங்க.
பண்ணலாம். சரி.
அப்ப உங்களுக்கு தெரிந்த வழிகளை சொல்லுங்க, இந்த பொறாமை இல்லாம இருக்கிறதுக்கு.
ஓ அது நம்ம நம்மளே உயர்த்திக்கணும் சார். அந்த பொறாமை குணத்துக்கு போகாதுங்க. எதை
ஆ ஆ ரைட்டு, முதல் பாயிண்ட்டுங்க, ரொம்ப முத்தான பாயிண்ட் சொல்லிட்டீங்க. நம்மளை நம்மளே உயர்த்தி நம்ம திறமையை வளர்த்துக்கணும் முதல்ல.
வளர்த்துக்கணும்.
அடுத்தவனை நினைச்சு பொறாமப்படுறதை விட இல்லைங்களா?
அது நமக்கு த நம்ம நம்மளே பார்த்து பொறாமை போட்டுக்கலாங்க.
ஆமா, நம்மளை நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிட்டோம்னா போதும்.
போதும்.
இன்னும் நம்மளை வேணா பார்த்து நம்மளே பொறாமப்பட்டுக்கலாம், அடே எந்த அளவுக்கு பண்றோமா அப்படின்னு பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. பண்ணுறோமா கண்டிப்பாக.
ஒரு என்கரேஜிங்கா இருக்கும்.
ஓ அடுத்தவங்களை வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம் சார்.
ஆஹ் எடுத்துக்கலாம், ஏதாவது பொறாமை எடுத்துக்கூடாது.
பொறாமை எடுத்துக்கூடாது
ரைட், ரொம்ப சூப்பரான ஒரு இது சொல்லியிருக்கிறீங்க முதலாவதுங்க.
சார்.
அதுக்கு அடுத்ததுங்க.
அப்புறம் அந்த நம்ம அடுத்தவங்களை பொறாமைப்படுறோமோ இல்லையோ, நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டுக்கலாங்க.
ம்
அடுத்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளை வந்து அடுத்தவங்க பார்த்து நம்மளை நம்மளை விட அவங்க
நம்ம நிலையை நம்ம நிலையை உயர்த்திக்கிறதுக்கு, நம்மளுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ நம்ம வந்து அதை செய்யலாம் இல்லைங்களா?
உயர்த்திட்டு நூற்றுக்கு நூறு பண்ணலாம் சார்.
அப்ப அதுக்கானது பிளானிங் வேணும்னு சொல்றீங்க.
பண்ணலாம் சார். பிளானிங்
ஆமா, நம்ம அத்தவனை நினைச்சிட்டு இருக்கிறக்கா நேரம் ஒதுக்குறதை விட நாம என்ன பண்ணலாங்கிறதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாம்.
நம்ம நம்மளவே கண்டிப்பாக சார்.
சரிங்களா?
கண்டிப்பாக.
ரைட். அடுத்தது நான் நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, ரொம்ப முக்கியம்னு கேட்டீங்கன்னா, அன்பை வளர்த்துக்குங்க.
சொல்லுங்கள் சார். சரி. கண்டிப்பாக
பாருங்க, ஒரு ஒரு நாய் போன மேலையெல்லாம் கூட அன்பு காட்டுறோம், ஆனா சக மனிதன் மேல அன்பு காட்டுறது இல்லை இல்லைங்களா?
காட்டுறது கண்டிப்பாக
நீங்க யாரை பார்த்தீங்க பொறாம போடுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆண்டவன் படைக்கும் போதே எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை கொடுத்து தான் இங்க படைச்சிருக்கிறாங்க இல்லைங்க?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக
அப்ப உங்களுக்கான திறமைக்கு நீங்க ஒரு உயரத்துக்கு கண்டிப்பா வருவீங்க, உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்குதானே செய்யும் இல்லையா?
வரும். இருக்கு இருக்கு இருக்குங்க சார்.
அப்ப அதனால அதையெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, அன்பை வளர்த்துக்குங்க, எல்லாருமே நல்லா இருக்கும்.
ஓ சரி.
பாருங்க, முதல்ல என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, ஒரு கிராமங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா சில குடிசை தொழில் மாதிரி செய்வாங்க. சோப்பு சயா தயாரிப்பாங்க, ஊறுகாய் தயாரிப்பாங்க.
ஆமாங்க. தயார். ம்.
அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்க பொழைக்கட்டும்பாங்க.
ஆமாம்.
அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார். கொடுப்பாங்க கொடுப்பாங்க கண்டிப்பாக சார்.
ஆஹ் இவங்க தயாரிக்கிற பொருளை அவர் வாங்குவாரு, அவங்களோட இதை வந்து ஒரு ஒரு இதுக்குள்ளேயே சர்க்கிள்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
அப்படின்னா எல்லாருமே குடும்பமா அந்யோன்யமா இருப்பாங்க. பாருங்க, பிசினஸ் பிசினஸ் வாட்டு இருக்கும்.
கண் ஆமாங்க.
இவங்க இதை தாண்டி வேற பக்கம் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
அந்த மாதிரியான ஒரு இதை வந்து பிணைப்பு வச்சிருப்பாங்க.
அன்பை வளர்த்து
அதுல பொறாமை இருக்காது. ஐயோ நம்ம காசு கொடுத்து அவன் பெரிய ஆள் ஆயிடுவானಲ್ಲ அப்படி அப்படி நினைக்க மாட்டாங்க, அப்படி நினைக்க மாட்டாங்க.
இருக்காது இருக்காது சார். அது நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாது நினை
அப்படியான ஒரு பரஸ்பர அன்போட வந்து அந்த பிசினஸ் நடந்துட்டு இருந்தது.
நடந்து
அதே இதை வந்து இன்னைக்கும் பயன்படுத்த முடியுங்க இல்லைங்களா?
முடியுது முடியுது. கண்டிப்பாக சார்.
அன்பை வளர்த்துக்குங்க, பிசினஸ் தானே வளரும்.
கண்டிப்பாக
பொறாமை தேவைப்பட படாது அப்படின்னு நம்ம சொல்றோங்க. அப்ப பொறாமை தேவையில்லை. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க, எந்த ஒரு இதுலயும் வந்து பாருங்க, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு பேப்பர்ல எழுத சொல்லுவோம். எதுவா இருந்தாலும் சரி, நீங்க பொறாமப்படுறீங்க இல்லையா, ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுறீங்கன்னா எதை எதெல்லாம் வச்சு பொறாமப்படுறீங்க முதல்ல எழுதுங்க.
நல்லது. ம். கரெக்ட். ஆமாம் சார்.
எதையெல்லாம் பொறாமப்படுறீங்க முதல்ல அதையெல்லாம் எழுதுங்க.
ஆமாம்.
எழுதுனதுக்கு அப்புறம் இந்த பொறாமைப்படுறதுக்கான இதெல்லாம் வந்து பார்த்தா அந்த குணம் நம்ம கிட்ட இருக்கா, நம்மளுக்கு தகுதியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் முதல்ல இல்லைங்களா?
கரெக்ட். நம்ம கரெக்டாக இருந்தால் தான் அடுத்தது நம்ம யோசிக்க முடியும். கண்டிப்பாக.
அதனால உங்களை உயர்த்திக்கிறதுக்கு அது பயன்படும்.
சரிங்க சார்.
பாருங்க, யார் ஒருத்தரும் டாடா பிர்லா அம்பானி இவங்களையெல்லாம் பார்த்து பொறாமப்படுறது இல்லை, அவங்கள பார்த்து பொறாமப்படுறது இல்லைன்னு சொல்றேங்க நான்.
ம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். போகிறோம். கண்டிப்பாக
நம்ம சக மனிதர்களோட தான் பொறாமையை படுறோம்.
போகிறோம்.
அதை விட நீங்க பொறாமைப்படக்கூடிய இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நபர்கள்ட்ட என்ன சிறப்பு குணம் இருக்குமோ அதையெல்லாம் எழுதுங்க.
ம். கரெக்ட்.
உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா அதை வளர்த்திங்க.
ரைட்.
அந்த பேப்பர் கடைசி கிழிச்சு போட்டுருங்க, பொறாமை சுக்கு நூறா போயிடும்.
அவ்வளோதான் சார். போயிடும்.
ஆச்சுங்களா?
கண்டிப்பாக.
ஆக இப்ப இவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம வலியுறுத்தோம். இதையெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இத்தனை ஸ்டெப் இருக்குங்க, பொறாமை வந்து வென்று விடலாம்.
சரி சரி. ம்.
ஒரு இயல்பா அது அளவா இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வளர்வதற்கு அது வேணும்.
பிரச்சனை இல்லை.
ஏன்னா அப்பதான் நம்மளும் மற்றவங்கள மாதிரி வளரணும்னு ஒரு இது வரும்.
வேணும். வளரும். கண்டிப்பாக சார்.
அதனால அது அளவா வச்சு மீதியை நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்களாகத்தான் நம்ம இப்ப அதை பத்தி பேசியிருக்கிறோம்.
கண்டி கண்டிப்பாக.
ஓகேங்க, இது நிச்சயம் எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேங்க.
நல்லதுங்க சார்.
நன்றிங்க ரகுபதி சார்.
நன்றி சார். நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு இதில் சந்திப்போம்.
நன்றி சார்.
அன்பே சிவம். நன்றி, வணக்கம்.